ஆமாங்க.
எந்த திசையில் சென்றால் மணமகள் கிடைப்பாள், எந்த நாளில் எந்த நன்னாளில் மணிமுடி சுட்டு விட செல்ல வேண்டும் என்று ஜோதிடர் அழைத்து கேட்க வேண்டும்.
சென்றால் கிடைப்பார். ஆமாங்க. செல்ல வேண்டும் என்று பார்க்க வேண்டும். அப்படியா? டேய் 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 பெட்டுக்காரா, ஐயா எப்ப வர சொன்னாரு? உன்கிட்ட சொல்லி ஒரு நாள் ஆகுதுடா. காலைல சொன்னா சாயந்தரம் தான் வர.
தப்பா நினைக்க
ஏன்டா அம்மனா என்ன?
தப்பா நினைக்காதீங்க. ஆத்துல நிறைய வேலை இருந்தது.
ஏய், ஆத்துல நான் இருக்கிறேன்னா ஆத்துல பார்க்க போறான். உனக்கு என்னடா ஆத்துல வேலைங்க? ஆத்துல உங்களுக்கு என்ன வேலை?
அது என்னுடைய மனைவி இருக்கிறாளே ஆத்துல, அவளால வேலை செய்ய முடியல.
ஆமா. ஏய், ஆத்துல ஏன்டா வேலை செய்ய போறா? வீட்டுல உட்காந்து விடுற பொலடியா?
ஆனா ஓத்தால சேலை சல சலன்னு போவோம்.
அப்ப எங்க அப்பா எங்க சல போட்டான். ஏய் பெட்டுக்காலா, என்னப்பா?
ஆடா ஆடா அபிஷ்டு.
ஆமா, நான் அபிஷ்டு, என் மச்சான் பிளஸ் டூ, உனக்கு வரப்போறா எயித்து. ஏய் வாடா.
எதுக்கு எடுத்தாலும் இந்த பையன் குறும்பா பேசுறானே.
ஏய் பெட்டுக்காலா, ஐயா என்ன டான்ஸ் ஆடி, என்ன டான்ஸ் ஆடி கேட்டா அடி கால் மேல போடுவேன், காலு முடிச்சுக்க மகனே. ஏய்
ஐயா என்னைய எதுக்கு வர சொன்னாரு?
யார் நீ? யோசிக்கார எதுக்கு வர சொல்லுவாங்க? நேரம் காலம் பார்க்கணும்னா வர சொல்லுவாங்க.
ஆமா,
வேற என்ன உன்ன அண்டை வட்டத்துக்கு வர சொல்லுவாங்களா? ஏய் என்னடா? ஏய் என்ன
என்னடா ஒரு ஆத்துல இருந்து வந்தவனா அப்படி வெட்டுவிய.
உம்மால அடிச்சு போட்டா ஆத்தோடு போறவன் நீ. ஆத்துல வர சொன்னாங்க. இப்படி வர நாலு எலும்பு தான் இருக்குது. கால் ஓடிச்சிருவான்.
ஏய், என்னடா இது?
நீங்க பேசிக்கிறவங்க.
ஐயா உள்ள ரெடியா இருக்கிறாரா?
ஐயா ரெடியாக்குறாரா?
வேலைக்கு வர சொன்னாரு.
வா
ஏட்டிக்கோ ஏட்டிக்கோ ஏட்டிக்கோ.
எட்டிக்கோ வா. உம்மால ஓய்க்கு விட்டுனா பறந்து குதிச்சிருப்ப. யாரை பார்த்து எட்டிக்கோ ஓட்டுறா? வக்காலா ஓய். ஏய் மூணு பிகி விட்டுங்க. அப்புறம்
அவன் மோசமானவன் ஐயரா போ.
ஐயா எதனா பேசுனா எட்டுருவோம் பயிறு. யார் நீ? ஐயர் தானே?
ஆமா,
யாருக்கு தானே? மூணு காணோம்.
ஏய், எதுனா ஒரு வார்த்தை பேசுறியா?
ஏய் வாடா.
பூ நூல் எங்க குளிச்சு எடுத்து போட்டுன்னு வரத்தானே?
அது மஞ்சா பூசி காய வச்சு
மஞ்சா பூசி காய வச்சுக்கிறியா?
தாலி ஆடாது.
பூ நூல்ல எந்த போடு காட்டுறா போய் மஞ்சா பூசுறீங்கிறாங்க.
ஒரே நூலாக்கா வெளுத்து போகுது. மஞ்சா பூசினாக்கா ஒரு 2 வருஷத்துக்கு வரும்.
அப்படியே ஒரே கயிறு.
அதனால தான் நான் மஞ்சா பூசி காய வச்சுட்டு வந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு பொருளை வைக்கலாம்.
ஐயா பேச எங்கடா ஒரு டிசன் ஆகுது, ஒரு டிசன் ஆகுது.
இது தீபாவளி கட்டுது.
ஐயோ தீபாவளி ரேஷன்ல கொடுத்ததா?
ஏய் ஒத்திக்க ஒத்திக்க ஒத்திக்க
ஏய் யார பார்த்து ஒத்திக்கான்றா? என்ன ஏமாத்தினா நீ ஒத்திக்கான்றா?
ஒத்திக்க கட்டுது ரேஷன் தான் ஒத்திக்க.
ஒத்திக்க ஒத்திக்க எத்துக்கவா? ஏய் ஐயா என்ன பாக்குறா?
ஏய்
வாடா.
இந்த ஆளு வேற எங்கன்னா சேர்த்துக்கு தொலை போறான் கம்முனரா நீ வேற.
ஏய்
ஏய் வாடா.
ஏய், யார் அவரு?
ஐயா ஆ ஆ ஆடு.
ஏய், எங்களுக்கெல்லாம் தலைமுறை தலைமுறையாக ஜோதிடம் பார்க்கக்கூடியவர்.
ஆமா
அவரை மரியாதையா அழைக்க வேண்டும். ஒரு புறமா இரு, நீ ஒரு புறமா இருடா, நான் பாத்துக்கிறேன்.
அத்தனா
ஐயா வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம் சாமி.
வந்து அமருங்க.
உக்காரு. வாயா உக்காரு வாயா. ஏய் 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 ஐயா
அந்த நாற்காலியில சும்மா உக்கார கூட மாதிரி தெரியலடா நொண்டிகாலியா.
ஏய்
ஆடுதான் பெத்துக்கால பார்த்தா கண்ணு நொல்லுங்க. நான் உழைக்க உட்கார சேன இங்க உட்கார்றோம். உங்களை ஒரே புடிதான்.
ஏய்,
நெஞ்ச குத்தி உட்கார்றேன்.
வயதானவரு, கொஞ்சம் உடம்பு முடியல, நீ ஒரு புறமா இரு, நான் பாத்துக்கிறேன்.
என்ன ஐயரா என்ன டர்ரு புரு டர்ரு புரு இருந்தா?
ஏன் ஏத்திக்கிறா?
ஒண்ணும் இல்ல, ஆத்துல பருப்பு சாம்பார் வச்சாங்க, அதுல முருங்கைக்கீரையை போட்டுக்கிறாங்க. அதை கொஞ்சம் நெய் ஊற்றி அதிகமா சாப்பிட்டேன். அதனாலக்கா
பருப்பு சாம்பார் சாம்பார் இல்ல, உன் பருப்பு அடிச்சுட்டு உக்காராவோ. ஏய்
ஐயா, எதற்காக உங்களை அழைத்த காரணம் தெரியுமா?
சொல்லுங்க சாமி.
எனது மகன் இருக்கின்றான், ஒரே மகன், ஒப்பற்ற மகன், பாசத்திற்குரியவன் சிவமணி.
சிவமணி.
அவனுக்கு மணிமுடி சூட்டு விழா செய்ய வேண்டும்.
ஆ ஓஹோ ஆ
அது மட்டும் கிடையாது, எந்த திசையில் சென்றால் அவனுக்கேற்ற மணமகள் கிடைப்பாள் என்பதை நீங்கள் கணித்து சொல்ல வேண்டும்.
இவ்வளவுதானே?
உண்மைதான்.
ஆமா ஆமா ஆமா.
நோக்கு உனக்கு நல்லா சொல்லிடுறேன்.
நோக்கு நேக்கு நல்லா சொல்லிருக்கியா? உனக்கு நல்ல பதிலா ஜாதகத்தை பார்த்து கட்டி சொல்ல சொல்லு.
எனக்கு தேவையான ஒரு முட்டை பச்சரிசி, ஒரு கேன நெய், அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு எனக்கு ஏற்றி வச்சிடுங்க.
ஏய் அட வக்கால ஓய் அல்ல
கம்மியான ரேட்ரா, 25 லிட்டர் can நெய்.
நெய்யே ஒரு சிப்பு அரிசி அவரைக்காய் பீன்ஸு. இந்த பஞ்சாங்கத்தை பார்த்து 4 பேர் இதெல்லாம் பார்த்து சொல்றதுக்கு ஏய் கண்ணை கலக்கிட்டு உக்கார.
என்ன சாமி உங்களுடைய காவல் இந்த மேல இருக்கிறானே?
ஏய், என்னடா குடுறா, பஞ்சாங்கத்தை குடுறா.
இல்ல ஏய் சும்மா ஒன்னா கம்முன்னு இருப்பாரு. நான் பொல்லாத லவுடி.
டேய்,
வா வந்தா குஞ்ச கட்டு
நெஞ்சிடா.
வாடா, ஒரு முகமா இல்லடா, தோசிட்ட மந்திர போறாரா. ஐயா, எனது ஒரே மகனுக்கு எந்த திசையில் சென்றால் தகுந்ததோர் மணமகள் கிடைப்பார் என்பதை கணித்து சொல்லுங்கள்.
சாமியா நல்லா பாரு. ஐயா இளவரசரு, நாட்டுக்கு ஒருத்தரு, இதுக்கப்புறம் நாட்டை மணிமணி சொல்றது ஒரு ஆள் தான். அதனால பாரு. ஏய்
இருடா இருடா இருடா, வாடா.
என்ன
டேய் டேய் இருடா, மந்திரம் வர்றா, கம்னுறா கொஞ்ச நேரம். என்ன சொல்றான்னு கேளு. இப்ப கேளு போய் என்ன பண்றாங்க கேளு.
விரல் விட்டு அடிக்கிறேன்னா சாமியா? வாயினா
ஏங்க ஜோசிரா என்னதான் சொல்லிக்கிறேன்னா சொல்லு, என்ன விஷயம்?
என்ன சொல்லியா?
ஐயா
யோசி பார்க்கணும், கொஞ்சம் லேட்டா ஆகும்.
ஏங்க
ஆ சரி.
நேரம் கண்ணு பார்க்கறதால டேய் டேய் ஊருக்கு
தெளிவா முடிச்சிருக்க முடியாது. ஏய் யார பார்த்து விடுவேன்.
ஏய் கேளு கேளு, என்ன சொல்றாரு கேளு.
என்ன மச்சான்?
அச்சனா
ஏய் என்ன சாமி, என்ன சாமி?
தனி என்ன சொல்றான், வாடா சாரா கடைக்கு போலான்றான்.
சனி என்ன சொல்றான்? சனி கூப்பிடுறான்.
கேது என்ன சொல்றான், கேனால தூக்குடா போலான்றான்.
என்ன சொல்றான்? ஏது கேனோட தூக்குடான்றான்.
அது சுக்ரீப் என்ன சொல்றான், சுக்ரீப்னா சுருக்கலாம்,
சுக்கிரன் என்ன சொல்றான்? ஏய் சுக்கிரன் நான் சுக்கிரன்
அவன் சுதுக்கா கிளம்புடா போலான்றான்.
கிளம்புறான்றான்.
இன்னொரு பேர் என்ன,
அது இவன் மாதிரி அங்காரங்க
ஆளுக்கு ஒரு கிளாஸ் போதும்ன்றான்.
ஆளுக்கு ஒரு காசு போதுன்றான்.
அங்க இருங்க. ஆ அடுத்து
அடுத்து
அடுத்தது அடுத்தது இது என்னடா, இது கண்ணு மங்கள சூரியனா சுருக்கா கிளம்புடா கதால் வர போதுன்றான்.
சூரியன் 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 கலவர போதுன்றா.
இதுக்கு
அதுக்கு இதுக்கு இதுக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சியா?
ஏண்டா எல்லாம் போட்டான்.
எல்லாம் போட்டா
புக்குத்தர சேகர் என்ன சொல்றான்ப்பா?
நீ என்ன சொல்ற?
நானு நீட்டா வாடா நம்ம ஒயின் சாப்பாண்ட போலாம்.
போயிட்டு
உன்னை எதுக்கு கூப்பிட்டா ஒயின் ஷாப் கொடுங்குறா? ஏய் தூக்கத்துல கூட ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் தான் சொல்லி தூங்குவேண்ணா.
கட்டி போட்டு தான் ஏய் ஒய்கா மஞ்சள் பார்த்து ஒய்கா சொல்லு.
இப்ப எடுக்கக்கூடாதுன்னு பாக்குறேன். ஐயா, ஜாதகத்தை சாதகமாக பாமர மக்கள் அனைவருக்கும் உரைக்க வேண்டும்.
ஐயா ஆமா
ஜாதகத்தில் உள்ளதை உள்ளபடி எனக்கு எடுத்து உரைக்க வேண்டும்.
சொல்லிடுறேன் ஐயா, நீங்க மனசை தடப்பட்டுக்கங்க.
வா.
மனசை திடப்படுத்தணுமா?
அப்புறம் ஜோசியர் தான் சொன்னான்னு மனசு கவலைப்படக்கூடாது.
ஐயா, ஜாதகத்தில் என்ன இருக்கின்றதோ மறைவின்றி என்னிடத்திலே உண்மையை எடுத்துரைக்க வேண்டும்.
ஓ ஆகட்டும் ஐயா. ஐயா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை,
இன்று வெள்ளிக்கிழமை உண்மைதான்.
நாளைக்கு சனிக்கிழமை, 8:45 நாளைக்குள் உன்னுடைய சிவமணி இறந்துருவான் ஐயா.
ஆமா. ஆண்டவா, ஒரே மகனை பெற்றெடுத்து தாய் இறந்த பிறகும் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் வளர்த்து வந்தேனே. எனக்கு இருப்பது ஒரே மகன், ஒப்பற்ற மகனாயிற்று.
வாலிப பருவம் வந்து விட்டானே, அவனுக்கு தகுந்த மணமகளை பார்த்து மணமுடிக்க வேண்டும் என்று நினைத்து ஜோதிடர் அழைத்து எந்த திசையில் சென்றால் தகுந்த மணமகள் கிடைப்பார் என்று பார்த்தார். திருமணம் கைகூடி வரும் நேரம் என்று பார்த்தார். மரணத்தை உச்சரிக்கின்றார். என் மகன் இன்றோ வெள்ளிக்கிழமை அதிகாலை 8:45 மணி அளவில் கட்டாய மரணம் என்று உரைக்கின்றேன். என் ஒரே மகனை இழந்து நான் என்ன செய்வேன் ஆண்டவா? மனம் தனித்தேனடா இந்த வயது,
ஐயோ வரா பாரு.
வாழ்க்கை ஏனடா தானடா, ஏனடா தானடா, இது யார் சாபமோ நான் செய்த ஆண்டவா. என் ஒரே மகனை பிரிந்து நான் எப்படி வாழ்வேன் ஐயா? ஏனடா தானடா, இது யார் சாபமோ நான் செய்த ஆண்டவா. இறைவா உனக்கு இருக்கு ஆண்டவா. ஐயோ மகனே, இறைவா உனக்கு பல சக்தி சொல்ல இது என்ன இருக்கு? என்ன படைத்த என்னை பறிக்கும் பொழுதையா, என்னை வளர்த்த ஆழ்ந்தால் வழி கொள்வையா நாடகே.
ஆண்டவா, என் மகனை என்ன செய்து காப்பாற்றுவன் என்று. ஐயா,
சரி சரி.
இன்று வெள்ளிக்கிழமை அது காலை 8:45 மணி அளவில் கட்டாய மரணம் என்று உரைக்கின்றீரே.
ஆமா,
என் மகன் உயிரை காப்பாற்ற வேண்டும். ஏதாயிலும் வழி இருக்கின்றார். விதியை மதியால் வெல்லலாம் என்று சான்றோர்கள் உரைத்திருக்கின்றார்களே, ஏதாயிலும் வழி இருந்தால் கூறுங்கள் ஐயா.
அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது.
வழி இருக்கின்றதா?
உன்னுடைய மகனை காப்பாத்தணும்னா உன் கோட்டையை சுத்தி இரும்பு கோட்டை அமைக்க வேண்டும்.
இந்த மதிவதனாபுரி நாட்டை சுற்றிலும் இரும்பினால் கோட்டை அமைக்க வேண்டும்.
ஆமா, அமைக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, அந்த கோட்டையை சுத்தி அக்னி சோலை வீச வேண்டும்.
அந்த இரும்பு கோட்டையை சுற்றிலும் அக்னி சுவாலை வீசிக்கொண்டே இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டாம். அப்படி இருந்தால் உன்னுடைய மகன் சிவமணி நீங்க காப்பாற்றலாம்.
ஐயா, இந்த ஒரு வார்த்தை போதும். இப்பொழுது அந்த இரும்பு கோட்டை அமைக்கின்றேன். அதை சுற்றிலும் அக்னி சுவாலை வீசும்படி செய்கின்றேன். நன்றி ஐயா, சென்று வாருங்கள். கவலா,
ஐயா,
என்ன தெரியுமா?
என்ன
இந்நாட்டை சுற்றிலும் இரும்பு கோட்டை அமைக்க வேண்டும்.
அமைக்க வேண்டுமா?
இந்த கோட்டையை சுற்றிலும் நெருப்பு அக்னி சுவாலை வீசிக்கொண்டே இருக்க வேண்டும்.
அக்னி ஜுவாலை வீச வேண்டும். அப்படி ஆகட்டும் ஐயா, நான் ஏற்பாடு நான் செய்கின்றேன்.
என் மகனிடத்திலே உரைக்க வேண்டும்.